பனை மரம் மற்றும் பனை சார்ந்த பொருட்கள் ஏற்றுமதி நிறைய ஆயிட்டு இருக்கு. ஆனால் எங்க இருந்துன்னா சைனா, வியட்நாம் இந்த மாதிரி ஏரியாவில் இருந்தலாம். நம்ம இந்தியாவில இருந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்து பனை சார்ந்த பொருட்கள் ஏற்றுமதி நடந்துட்டு இருக்கு. இதை பற்றி கொஞ்சம் நம்ம ஆய்வு மேற்கொண்டுகிட்டு இருக்கோம் சில நாட்களாகவே. அதில் ரொம்ப முக்கியமான நாளாக இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் நடக்கிற பனை திருவிழாக்கு வந்திருக்கும். இங்கே வந்து பனை சார்ந்த பொருட்களும் மற்றும் பனை சார்ந்த கைவினை பொருட்களும் நிறையா இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். நான்காம் ஆண்டா நடக்கும் இந்த பனை கனவு திருவிழாக்கு நாம் இப்போதான் முத தடவை வரோம். இது வெறும் பனை திருவிழா மட்டும் இல்லாமல் பனை ஏரியின் வாழ்வாதாரமாகவும் பார்க்கக்கூடிய ஒரு திருவிழா இது. வாங்க நீங்களும் சேர்ந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதி சம்பந்தப்பட்ட நிறைய ஆய்வுகள் மேற்கொள்கிறத என்னோட சேனலில் அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாத்தையும் நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இந்த விழாவோட சிறப்பு அம்சம் மற்றும் புதிய பொது அறிவு தேவைன்னு சந்தித்த நபர் தான் தோழர் சந்துரு. மனிதம் காப்போம் அறக்கட்டளையின் மூலமாக நிறைய ரத்த தானம் முதற்கொண்டு நற்செய்திகளை செய்து கொண்டிருக்கும் சமூக ஆர்வலர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சந்துரு. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் மேலக்கொண்டை கிராமத்தை சேர்ந்த இளைஞர், சமூக ஆர்வலர். நம்ம தமிழக அரசோட பசுமை முதன்மையாளர் விருது பெற்ற விழுப்புரம் மாவட்டத்தில் விருது பெற்ற முதல் இளைஞர். இந்த 1 லட்சம் பசுமை சார்ந்த சேவை செய்ததுக்காக வாங்கியிருக்கேன். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் நரசிங்கனூர் கிராமத்துல பனை கனவு திருவிழா அழகா இருக்கும். பனை கனவு திருவிழா வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் 4வது ஆண்டா வந்து நடைபெற்று இருக்கு. கடந்த 3 ஆண்டுகளா மிக சிறப்பா நடைபெற்றது. இந்த ஆண்டு நம்ம 24/5/2025 சனிக்கிழமை கிட்டத்தட்ட காலையிலிருந்து வந்து நிகழ்ச்சிகள் தொடங்கி சிறப்பா நடைபெற்று இருக்கு. முக்கிய நோக்கம் என்னன்னா பனை சார்ந்திருக்க வாழ்வியலையும் பனை பொருட்களையும் பனை ஏரிகளின் வாழ்க்கையும் வந்து காட்சிப்படுத்தணும், இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக ஆண்டுதோறும் வந்து இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பனை பொருட்கள் வந்து படையலிட்டு, அதுக்கப்புறம் அடுத்த நிகழ்வா பனை பற்றிய கருத்தரங்கு, அடுத்த நிகழ்வா வந்து பாத்தீங்கன்னா அந்த பனை பொருட்களை வந்து காட்சிப்படுத்துறது, பனை பொருட்கள் வந்து கிடைக்கிற மதிப்புக்கு பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து சந்தைப்படுத்திருக்காங்க. அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே முதல் முறையா பனையேறும் வீர விளையாட்டு வந்து நம்ம விழுப்புரம் நரசிங்கனூர்ல தான் நடைபெறும். 4 வருடமா நடைபெற்று இருக்கு. வீர விளையாட்டுல கலந்துக்கிற வீரர்களுக்கு ரூபாய் 10,000 உதவித்தொகை பரிசு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க முதல் 3 பேருக்கு. அதே போல இரவு 7 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா 1000 நபர்கள் வாகனம் சொல்லுவாங்க காத்தி, அந்த காத்தி சுற்றும் சாதனை நிகழ்வு வந்து நடைபெற்று இருக்கு. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா பனையேறிகள் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க படுற கஷ்டத்தையும் அதே போல இந்த பகுதியில இருக்க மக்கள் ஒன்று கூடி ஒரு திருவிழாவா கொண்டாடுறாங்க. இது தமிழ்நாடு முழுக்க வந்து இதை வந்து கொண்டாடணுன்ற எங்களுடைய வேண்டுகோள். பனை வந்து அதுக்கு அதோடைய பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதோடைய எல்லா பொருட்களும் வந்து நம்மளுக்கு பயன் தரக்கூடியது. நம்ம ஒரு விதையை விதைச்சுன்னா அதுக்கு தண்ணீர் கூட தேவைப்படாது. 30 வருஷம் கழிச்சு அது மிகப்பெரிய ஒரு அரணா நம்ம சமுதாயத்துக்கு மாறும். இந்த நிகழ்ச்சியை பனையேறு பாதுகாப்பு இயக்கம் மூலியமா கடந்த 4 வருடங்களா வந்து சிறப்பா கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுல நானும் கலந்துக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். 4வது வருஷமா அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறேன். சோ இந்த மாதிரி ஒரு வாழ்வியலையும் பனை சார்ந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தமிழ்நாட்டுல வேற எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த பனை திருவிழாவில மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். நீங்களும் வாங்க, பனை பற்றிய புரிதலையும் பனையர்கள் பற்றிய வாழ்வியலையும் தெரிஞ்சுக்கோங்க. அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து கருத்தில் கொண்டு பனை பொருட்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றது இதன் மூலியமா நான் ஒரு கோரிக்கையா வச்சுக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி, நன்றி. பனையை காப்போம். நன்றி.
அதுக்கான ஒரு முக்கியமான நிகழ்வா இது நடந்துட்டு இருக்கு.
ரெண்டு குண்டு எவ்வளவு வர்த்தா இல்லையான்னு குடிச்சு பார்த்துட்டு சொல்றேன்.
விவசாயம் வேளாண்மை என்பது ஒரு தொழில் அல்ல, அது நம்முடைய பண்பாடு, நம்முடைய வாழ்வியல் என்கிற புரிதல் நமக்கு வரும். அது எல்லா தொழிலும் மாதிரி இது ஒரு தொழில் அல்ல, தச்சு அது மாதிரி இது தச்சு தொழில், நெசவு தொழில் போல இது நெசவே ஒரு தொழில், அது நம்முடைய வாழ்வியல். நெசவும் உழவும் வந்து மனிதனுக்கு உயிர், உயிரை விட மேல் மானம்தான் மனிதனுக்கு உயிர் என்றால் அதுதான் எல்லாம் என்றால் மானத்தை மறைக்க அவனுக்கு ஆடை செய்ய ஆடை தருவது நெசவு, உயிரை காக்கும் உணவை தருகிற, உயிரை வளர்க்கும் உணவை தருகிற ஒன்று வேளாண்மை. குப்பையை கொண்டு போய் வண்டியில ஏற்றிட்டு வந்து கொட்டுவோம். உழவுக்கு அவனே பையன் போவான், அடுத்த கருவி அவனே ஏற்றிட்டு வந்து இறக்குவான், சீட்டு போட்டது அவனே காணாத மிதிச்சு பனையில் கட்டி ஊற்றி விடுவான், அந்த வைக்கோலை அவனுக்கு போடுவோம். அப்புறம் நெல்லை வெளியே எடுத்துடுவோம். நெல்லை எடுத்து அதை குத்தி என்ன பண்ணுவோம், தவிட மாட்டை கொடுத்துட்டு அரிசி சோறாக்கி நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டு மிச்ச சோறையும் தண்ணியை அவனுக்கே கொடுத்துருவோம். இது ஒரு தற்சார்பு வாழ்க்கையா இருந்தது. மறுபடியும் உரம் அவனே தனியாக தந்துருவோம். அதை சேமிச்சு வச்சு உரத்தை நாங்கள் மறுபடியும் கொண்டு போட்டுருவோம். இது ஒரு வாழ்க்கை முறை இருந்தது. மாடு நம்மோடு இருந்தோம். அது நம்ம வாழ்க்கையில ஒன்றி போனது நம்ம உறவு. இந்த ஒரு வீடுல உண்மை சில நேரங்கள்ல மாடு பேருது. எங்க எங்க வீடுல குடும்ப படங்கள்ல பக்கத்துல மாடு நீங்க படம் எடுத்தது 5000 ஆண்டுகளாக நம்மோடு இணைந்து இசைந்து உறவு ஒருவனாக வாழ்ந்தது. அதனால்தான் கல்வி வெளிச்சம் செய்வதற்கு மாணவ மற்ற என்று வள்ளுவர் பெருமானார் சொல்றார். கல்விதான் மானுடனுக்கு செல்வம், ஆனால் மாடு செல்வம் என்று பாருங்கள். மாடு மாடல்ல செல்வம். அந்த மாடை ஒழிச்சால்தான் இந்த ரசாயன உரத்தை, இந்த ரசாயன இந்த உர இயந்திரத்தை விற்பனை பண்ண முடியும். இந்த ரசாயன உரம் ஒரு தென்னை மாடு இருக்கிறாங்க, மாடு இருக்கிறாங்க, இந்த இயற்கை சாணி உரத்தை அந்த குப்பையாக உரமாக. இப்ப அந்த உரத்தை ஒழிச்சாலும் இந்த உரத்தை விற்க முடியும். இப்ப நான் உதாரணம் கேட்கலாம், நம்முடைய பாரம்பரிய நிலையில் அந்த உரத்தை ஏற்கலாம்.
அப்ப விளைச்சல் வருது. அப்ப நம்முடைய வேளாண் குடும்பத்தின் புகார் என்ன? விலையாக ஏற்றப்பட்ட இல்லை. அப்ப ஒரு டிசைன்
பிளாஸ்டிக்ஸ் ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னாக்கா, மண்ணுக்கு வந்து கெடுதல். எத்தனை வருஷம் ஆனாலும் அது அழியாது. ஆனா இந்த மாதிரியான மரப்பொருட்கள் இருந்ததுனாக்கா அது மண்ணுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதனாலதான் நம்ம இந்த மாதிரியான மரப்பொருட்களை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிளஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கிலுகிலுப்பு. இது வந்து
இது முருங்கைப்பூவா? என்னென்ன ரகம் இருக்குது உங்ககிட்ட? தமிழே அமுதே. Okay, okay. இது எழுதிட்டு இது பண்ணா சூப்பர்ண்ணா. எவ்வளவு பிரைஸ் வருது? 10 ரூபா. ஓகேண்ணா, வரும். அத தூக்கி நான் பாக்குற மாதிரி வீடியோ பிடிக்கணும்.
வா, வா.
Okay, okay, okay.
சுத்துறா பாரு, காக்கி.
என்னடா?